Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு செய்யலாம் வாங்க. மோர் குழம்பு செய்கிறதுக்கு நல்லா கட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. இது ரொம்ப புளிச்சிடவும் கூடாது, புளிக்காமலும் இருக்கக்கூடாது. இது மாதிரி தயிர் எடுத்துக்கோங்க. இதை கடைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். பூசணிக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சோன்னா அதில் போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பூசணிக்காய் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தயிரை வந்து கடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி மூணுத்தையும் நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்கு மிளகா, இந்த மோர் குழம்புக்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகா எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 மிளகா எடுத்திருக்கேன். மிளகாவை அது கூட சேர்த்துட்டு இஞ்சி ஒரு துண்டு அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேங்காய் துருவல் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டு நம்ம மோரை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மோர் கூட இதை சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துட்டு இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம பூசணிக்காய் வெந்து ரெடியாக இருக்குது. அதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பும் கரைச்சி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த குழம்பை வச்சுட்டு சிம்மில் வச்சுடுங்க. இந்த மோர் குழம்பு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நமக்கு ஓரத்துலலாம் இது மாதிரி நுரக்கட்டி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஓரத்துலலாம் நுரைச்சிட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பூசணிக்காயை இது கூட சேர்த்துக்கோங்க. பூசணிக்காய் இது கூட சேர்த்துட்டு இந்த குழம்பை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த குழம்பு கூட நம்ம இப்போ ஒரு தாளிப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளித்து அது கூட கொட்டிடுங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் இந்த மோர் குழம்பு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மோர் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.